சாமி மேலே எப்போது கோவம் வரும்? என்னங்க சாமிகிட்ட போய் கோவிச்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்கலாம். கோவம் வருங்க. நியாயமான கோரிக்கைகளை வச்சு வலியும் வேதனையும் படுறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் சாமி மேலேயே கோவம் வரும். திட்டிடுவாங்க சாமியை. என்னப்பா நீ என்ன சாமி இருக்கியா இல்லையா? நீ என்ன குலகார சாமியா இல்லை குலத்தை காக்கிற சாமியா? எதுக்கு எங்களுக்கு இவ்வளவு சோதனையை கொடுக்குற அப்படின்னு திட்டிடுவாங்க. அந்த வார்த்தைகள் உதட்டிலிருந்து வராதுங்க, உள்ளத்திலிருந்து வரும். அவங்க பேச மாட்டாங்க, அவங்க படுற அந்த வலிகள் வேதனைகள் பேசும். சரிங்க, அப்படி நம்ம சாமியை எப்பெல்லாம் நாம் திட்டுவோம்? சாமிக்காக நாம் மெனக்கெடும்போது சாமி சைலண்டாக கம்முன்னு இருந்தா கோவம் வரத்தானே செய்யும். அதாவதுங்க, யாரு கூட நிற்கலாட்டினாலும் நின்னாலும் நிற்கலாட்டினாலும் சாமி கூட நிற்கணும் இல்லைங்க. அதுதானே அந்த தெய்வத்துக்கு உரிய ஆகச்சிறந்த பணி. அது மாதிரி சாமி நிற்கலைன்னா கோவம் வரும். ஏன் நிற்கலை, எதுக்கு நிற்கலை, அது வேற விஷயம். சாமின்னு நாம் கும்பிட்றோம்ல, உன்னைய விட்டு வேற யாரையாவது கும்பிட்றோமா? நீ தானே எங்களுக்கு சாமி, குலசாமி. அப்போ உனக்காக நாங்கள் மெனக்கெடும் போது நீ எங்கள் கூட நிற்கிறதானே நீ எங்களுக்கு செய்கிறது. அப்புறம் எப்படி உன்னைய கொண்டு செலுத்த காலத்துக்கும் நல்ல வழியில் பாதையை தேர்ந்தெடுத்து நல்லா உன்னைய கொண்டு அணைச்சி போக யார் வருவா? அப்புறம் உன் கதி, தெய்வத்தோட கதி, இப்படியெல்லாம் திட்டுவாங்க. சரிங்க, சாமிக்காக அதாவது குடும்பத்தில் நமக்கு எவ்வளவோ அந்த வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்கள் வரும். அதே சமயம் சாமியை நினச்சி சாமியே எல்லாம்னு இருக்கிறவங்களுக்கும் ஒரு சில கஷ்டங்கள்லாம் வரும். அது போன்ற கஷ்டங்களில் சாமி கூட நிற்கலை அப்படின்னா திட்டிடுவாங்க. சரிங்க, வேற எப்படி? இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்கள் சாமியை நீங்கள் திட்டிருக்கீங்களா எப்பயாவது? பெரும்பாலும் திட்டிருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, அந்த சாமி செஞ்சாலும் செய்யலாட்டினாலும் அது நம்ம சாமிடா, நம்ம சாமியை நாம் ஏன்டா திட்டணும்? நமக்கு வலியும் வேதனையும் வந்தால் நாம் பொறுத்துக்குருவோம்னு சாமியை தலைமேலே தூக்கி வைக்கிற சனங்க தாங்க அதிகம். அப்படி சனத்தை அந்த சாமி கஷ்டப்பட விடலாமா? அதாவதுங்க, எவ்வளவோ சாமியாடிகள் இருப்பீங்க, உங்களுக்கு எவ்வளவோ வந்து குடும்பத்தில் நமக்கு பிரச்சனைகள் இருக்கும். எல்லாத்துக்கும் வழி, மருந்து, தீர்வு என்ன அப்படின்னா தெய்வ நம்பிக்கை தான். வீட்டில் என்ன பிரச்சனை இருந்தாலும் கோவிலுக்கு போயிட்டு வந்தோம்னா ஓரளவு மனசு சாந்தமாயிரும். அதே மாதிரி காலத்துக்கு இப்போ வரைக்கும் இருக்குது, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் ஒரு சில நேரங்களில் ஒரு சில மக்கள், ஒரு சில சாமியை சுமக்கிற சாமியாடிகள் கூட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த தெய்வத்துக்கு உரிய எல்லாத்தையும் அப்படியே ஒன்றொன்னா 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 பார்த்து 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 செய்யும்போது என்ன சொல்லுவாங்க, இந்த அடிக்கிற கல் தாங்க வலி அதிகமாக இருக்கும். அந்த கல் அதுக்கப்புறம் திருவுருவ சிலையாக நின்று எல்லாத்தையும் வணங்க வைக்கணுங்கிறது வேற. அடிக்கும்போதே அதை அரவணைக்கணும்லங்க. இப்போ ஒருத்தவங்க இருக்காங்க, நல்லா வலிமையாக இருக்காங்க. வலிமையாக இருக்கிற காலத்தில் நீ கூட நிற்கலை அப்படின்னா, வலிமையாக இருக்கிற காலத்தில் நல்லா கஷ்டத்தை கொடுத்து, கண்ணீரை கொடுத்து, வேதனையை கொடுத்து, அவங்க காலம் வலிமையான காலம் முடிஞ்சு வயசாகி அந்த நேரத்தில் நீ அவங்களுக்கு சாந்தத்தை கொடுத்து என்ன பிரயோஜனம்? அதனால் சாமியை திட்டலாம், ஒரு சில நல்ல விஷயங்களுக்காக திட்டலாம். அப்படியாவது அந்த சாமிக்கு கோவம் வந்து நம்ம கூட நிற்குமா நிற்காதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் தான் ஒரு சில உண்மையான நிகழ்வுகளை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேங்க. தெய்வத்தை எந்த நிலை வந்தாலும் தெய்வ நிலை மாறக்கூடாதுன்னு ஒரு சில பங்காளிகள், ஒரு சில குலமக்கள், ஒரு சில அருளாளர்கள் எவ்வளவோ பேர் அந்த தெய்வத்துக்காக கூட நிற்பாங்க. ஏன் சாமியை சாமியாக இருக்க விடணும். நாம் பிடிச்ச பிள்ளையாரா, நாம் பிடிச்ச கொலக்கட்டையா சாமியை நினைக்கக்கூடாது. அதனால் என்ன பண்ணுவாங்க, குடும்பத்தில் எத்தனை பிரச்சனை வந்தாலும் வீட்டில் புருஷன் பொண்டாட்டி, பக்கத்தில் அக்கம் பக்கம் பங்காளிகளுக்குள்ள சொந்த பந்தங்களுக்குள்ள எத்தனை பிரச்சனை வந்தாலும் அந்த தெய்வ நிலையை சரியாக பண்ணி கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு ஏற்படுற அந்த இன்னல்களுக்கு, உளைச்சல்களுக்கு, அந்த வலிகளுக்கும் வேதனைகளுக்கும் அந்த சாமி கூட நிற்கலை அப்படின்னா அவங்க அந்த சாமியை தாராளமாக திட்டலாம், தப்பு இல்லைங்க. ஏங்க, சாமிக்காகத்தானே நாம் எல்லாம் அந்த பாடு வர்றோம், தெய்வத்துக்காகத்தானே அந்த பாடு வர்றாங்க. அப்போ ஒரு சொல்லு நாம் ஒரு செயலை செய்யும்போது கூட வந்து சாமி நிற்கணும். ஏண்டா அதுக்கு நீ பொறுமையா இருறா, நீ பொறுமையா இரு, நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். ஏங்க அதுவா தெய்வம்? தப்பு பண்ணவனா உடனுக்குடனே சாட்டையடி அடிக்கணுங்க. அப்போத்தானே அந்த தவறுகள். அப்போ சாமி இருக்கு, சாமி இல்லைன்னு ஆயிரும்ல. இப்போ ஒரு குலதெய்வம் இருக்குது, அந்த ஒரு குலதெய்வம் கோவிலை கட்ட முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கு தடையாக இருக்கிறவங்கள சாமி அது கையில் வச்சிருக்க ஆயுதத்தை பாட்டு ஒரு காட்டு காட்டணும்ல. காட்டினா தானேங்க அதுக்கு அது இருக்கிற இருப்பிடத்தை அவங்களால அதை சரி பண்ண முடியும். அது கம்முனே இருந்துச்சு அப்படின்னா அது மாதிரியான நேரங்களில் உண்மையான மக்கள் உள்ளத்திலிருந்து திட்டுறது கூட நியாயமானதுதான் சொல்ல வரேன்.
எல்லாரும் சாமியை அதாவது எப்படி சொல்ல, ஏதாவது ஒரு நிலையில திட்டாத ஆள் யாருமே இருக்க மாட்டாங்க. எதுக்குடா போய் இந்த சாமியை கும்பிட்டுக்கு இருக்கணும், இவ்வளவு மன உளைச்சல் ஆகுது, இவ்வளவு மன சங்கடம் ஆகுது, இவ்வளவு சொந்த பந்தங்களுக்குள்ள விருப்பு வெறுப்பு ஆகுது, இவ்வளவு செலவாகுது, இவ்வளவு கண்ணீர் வருது, இவ்வளவு உடல் உளைச்சல், உடல் அலுப்பு வருது, எதுக்கு இந்த சாமியை போய் கும்பிடணும்னு இருக்கிற மக்கள்லாம் இல்லை. அதை நினைக்காத மக்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு நிலையில மனுஷன் காலம் தொடங்கி முடிகிறதுக்குள்ள ஏதாவது ஒரு தடவை நினைச்சிருவாங்க. அப்படி நினைச்சு அவங்கள மாதிரி ஆட்கள் அப்படி இருந்துட்டாங்கன்னா தெய்வ நிலை, ஏப்பா நீ என்ன, நீங்க ஒரு ஆளு தான், நீங்க ஒரு ஆளு தான் இந்த இது மாதிரி இருக்கிறதுக்கு தான் அந்த சாமி இது பண்ணுமா, உங்களை மாதிரி எல்லாரும் இருப்பாங்கல்ல, அப்போ அவங்களுக்கெல்லாம் அந்த நிலை தானே அப்படின்னு ஒரு சில பேர் ரொம்ப அறிவார்ந்த பொதுமக்கள்லாம் கேள்வி வைப்பாங்க. சரி, இவங்க மாதிரி தெய்வ நிலை மாறாமல் அவங்க இருக்காங்களா? அது சாமிக்கு தெரியும்ல. ஏடா டே, என் பிள்ளை தாண்டா, நான் உன்னை அடித்தாலும் அணைச்சாலும் உன்னை கடைசி வரைக்கும் நானே வச்சுக்கிருவேன்டா, நீ என் பிள்ளை கஷ்டப்பட்டா எனக்கு வலிக்காதடா, எனக்கு வலிக்கிற மாதிரி நான் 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 அப்படியே அந்த கஷ்டத்தை வெளிக்காட்டாமல் நான் பாட்டுக்கு போயிடுவேன்டா அப்படின்னு நினைக்கிற சாமி கூட நிறையா இருக்குது. ஆனால் இருந்தாலும் நீ தெய்வம், மனுஷன் என்ன பண்ணுவாங்க, சாதாரண பெண்கள் என்ன பண்ணுவாங்க, சாதாரண சாதாரண ஒரு ஒரு எல்லாம் எதுவுமே இல்லை தெய்வம்தான் இருக்கிற அவங்க என்ன, அவங்களுக்கு ஏப்பா தெய்வம் உனக்கு 1000 பிரச்சனை வரும், அதை நீ சரி பண்ணிக்கிடுவ. இது போன்ற மனுஷனுக்கு கூட நிற்கணும்ல, வலிமையாக நிற்கணும்ல. நீ வாட்டு கம்முன்னு இருந்தீங்கன்னா ஒரு பெண் தெய்வம் படாத பாடுபட்டு எக்கச்சக்கமான கஷ்டப்பட்டு அப்படியே வந்து என்ன சொல்றதுன்னா, வார்த்தைகளை சொற்களாக பொழியாமல் ரத்தமாக பொழிய வச்சு அந்தளவு கஷ்டத்தையும் கருமாயத்தையும் கொடுத்து அந்த பெண் தெய்வத்துக்காக ஒரு சில பேர் பாடுபடுறாங்க. ஆனால் அந்த பெண் தெய்வம் அது பாட்டுக்கு அமைதியாக இருக்குது, அமைதியாக இருக்குது. ஏன் அமைதியாக இருக்குது? நீ அமைதியாக இருந்தால் உன்னை நாங்கள் ஏன் வணங்கணும்? நீ இருக்கையா இல்லையா? நீ இருக்கியா? நீ இருந்தா நீ என்ன எது நீ இதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கணும்ல. ஏன்னா ஒரு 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 தவறு நடக்குது, அந்த தவறை ஒரு தடவை சரி பண்ணுறோம். அதே தவறை திரும்ப திரும்ப நடக்கும்போது நீ இருந்தால் அதை சரி பண்ணி கொடுக்கணும்ல. அப்போ நீ இல்லையா, நீ போலியா, அப்போ உன்னைய திட்டலாமா? இதெல்லாம் வந்து சாதாரண மனுஷனுக்கு வர்ற இயல்பான கேள்விகள் தானுங்க. அதனால் இந்த பதிவு அன்பர்களுக்காக மட்டும் இல்லை, இது போன்று உண்மையும் நீதியும் சத்தியத்துக்கு நிற்கிற மக்களை யாரு கூட நிற்காம ஒரு சில தெய்வங்கள் இருக்குல்ல, அந்த தெய்வங்களுக்காகத்தான். அந்த தெய்வம் என் மேலே கோவிச்சா கோவிக்கிட்டேன், மனுஷன் நாங்கெல்லாம் சேர்ந்து உன்னைய வழிபட்டு உனக்கு தேவையானதை கொடுக்கணும்ல பாப்பா, அதுக்கு நாங்கள் இருக்கணும்ல. அப்போ நீங்கள் என் கூட வலிமையாக நிற்கணும்லப்பா. அது ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும் எங்கள் சாமி பெரிய சாமின்னு அப்படியே ஒய்யாரமாக வாயடிக்க நாங்கள் சொன்னாலும் எங்கள் கூட நீ இருக்கணும்லப்பா. நீ இருக்கேன்னு எங்களுக்கு காட்டணும்ல. நான் உனக்கு காட்டணும்டா, இதெல்லாம் காட்டணும்டா, அடியா அது மாதிரி நடக்கலடா. அப்போ எனக்கு தான் காட்டுவ, என்னைய தான் கஷ்டப்படுத்துவ. சுற்றி இருக்க ஆட்கள்லாம் தவறு செய்கிறவங்க, தீவினை செய்கிறவங்க, அவங்களெல்லாம் நீ அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பியாங்க. என்னப்பா நியாயம்? சாமி அன்பர்கிட்ட கேட்கல, தெய்வத்திட்ட கேட்குறேன். இது மாதிரி இருக்கிற மக்களுக்கு நான் கஷ்டப்படுத்தினவனை தான் கஷ்டப்படுத்திக்கிட்டே இருப்பேன் அப்படின்னா என்னமோ சொல்லுவாங்க இல்லை, ஏதோ கஷ்டப்பட்டு கல்லை உடைச்சு மணலை உடைச்சு நல்லா கோட்டையும் நல்லா உழைச்சி உழைச்சி பெரிய கோட்டையை கட்டி வயசாகி வயது இழந்து ஆரோக்கியம் இழந்து எல்லாமே இழந்து ஒருத்தர் அப்படியே வெளியே உட்காந்துருக்காரு. ஒருத்தன் புதுசாக உள்ளே வந்து நல்லா அந்த கட்டுன கோட்டையில் பரவாயில்லப்பா நல்லா கஷ்டப்பட்டு கட்டியிருக்காங்க அப்படின்னு அந்த வயசான அந்த உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சவர் இருக்கார்ல, அவரை ஒரு வாரம் அசால்ட்டாக பார்த்துட்டு சரின்ட்டு உள்ளே போய் ஏறி அரியாசனத்தில் உட்காருவாங்க. அது மாதிரிலாம் நிறைய நடக்கும். அதனால் சாமியை நியாயமான காரணங்களுக்கு திட்டலாம், தப்பு இல்லை, அப்படியாவது கோவம் வரட்டும். ஏங்க மனுஷனை சந்தோஷமாக நிம்மதியாக ஆரோக்கியமாக வாழ வைக்கிறதுக்கு தாங்க சாமி. அந்த சாமியே வந்து நீ பேசாமல் நீ இருந்தேன்னா உனக்கு அப்புறம் நாங்கள் என்ன, அப்புறம் எதுக்கு எங்களெல்லாம் உருவாக்கணும்? உன்னுடைய இன, உன்னுடைய உன் வகையறால நாங்கள் தான் இருந்தால் எங்கள் குலசாமின்னு எங்கள் மக்களெல்லாம் நீ எதுக்கு உருவாக்குன? உனக்காக வர்ற மக்களுக்கு நீ கூட இருக்கணும்லத்தா, நியாயம் இருக்குல்ல. நான் ஒரு விஷயம் இருக்குது, தெய்வ நிலை தப்புன்னா ஏன் வாயாடா என்னைய சொல்ல வைக்காத, நல்லவங்களை சொல்ல வைக்காத, கெட்டவங்களே பேச வையே, அவங்களே அவங்க அந்த விஷயங்களை அவங்க செயல்படுத்த வை. அப்புறம் அதுக்கு திரும்ப திரும்ப அந்த ஒரு செயல்பாடு சிந்தனையை உன்னை நீ வேணும்னு வர்ற சாமியாடிகளுக்கு குலமக்களுக்கு ஏன் நீ கொடுத்துக்கிட்டே இருக்க? நீ ஓங்கி ஓங்கி அடிச்சுக்கிட்டே இருப்ப. மனுஷ பையன் நாங்கள் பாவம் சாமி சாமின்னு நாங்கள் ஒரு மாதிரி நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணுமா? அப்படிலாம் இருந்தேன்னா சாமி கையெடுத்து உன்னைய கும்பிட்றோம்ல, உன் சக்தியை காட்டணுமம்மா, நீ காட்டணும். உன்னை மலை போல நாங்கள் நம்புறோம்லம்மா, அதனால தானே இவ்வளோ அரும்பாடு வர்றோம். இப்போ நீங்கள் உன் சக்தியை காட்டு, ஏன் இருக்கேனாவது சொல்லு. அப்போ நாங்கள் எல்லாம் நாங்கள் என்ன ஏதோ ஒன்றுமே இல்லாத நிலத்துல எதுவுமே வராத பாறையிலேயே நாங்கள் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த நிலைமையா எங்கள் நிலமை? அதுக்காக அது மாதிரி ஏழ்மையான மக்களுக்கு எளிமையான மக்களை கூப்பிட்டு வந்து உன் எல்லையில் இந்த திருவிளையாடல் விளையாடுற எல்லாத்துக்கும் தாயி உன்னைய தூக்கி தலையில வச்சா உன்னைய தூக்கி தலையில வைக்கிறவனை தூக்கி தெருவில் எறிகிறாங்களப்பா, அப்போ கூட உனக்கு கோவம் இல்லையா?
உணர்வுகள் தானே. நீ இருக்கேன்னு நான் நம்புகிறேன். அந்த உணர்வுகளுக்கு நீ எனக்கு மதிப்பு கொடுக்கணும்லத்தா. என்னத்தா ஒரு பெண் தெய்வமாக இருக்க, உன் பிள்ளை கஷ்டப்படும் போது பார்த்துக்கிட்டே இருப்ப. உன் பிள்ளை நல்லா இருக்கிற வரையும் நல்லா பார்க்குமத்தா. உன் பிள்ளையே வந்து மனம் வெறுத்து போச்சுன்னா என்னத்தா பண்ணுவ? ஏ நீ போடா, நீ இல்லைன்னா 1000 பிள்ளைங்கிறியா? சரித்தா விடு. அப்படியே நீ இருந்தாலும் உனக்கு 1000 பிள்ளை வருவாங்க. நாங்கள் மனுஷ பயலுக இப்போ பிறந்து ஒரு 100 வயசு, 70 வயசு, 80 வயசு, அது எடைக்காட்டில் கூட ஏதாவது ஒரு இதுனா கூட எங்கள் காலம் முடிஞ்சிடும். உனக்கு என்ன தலைமுறை தலைமுறையாக பிள்ளைங்க வரும், நீங்கள் இப்போ இல்லாட்டா இன்னொரு பிள்ளை வரும்னு நினச்சிக்கிருக்க போல. சரித்தா, சந்தோஷமா இரு. இப்பயும் சொல்கிறேன், அன்பர்களுக்கு சொல்கிறேன், இது மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் சாமி உங்கள் கூட நிற்கிதா? உங்கள் கூட உங்களையாவது ஒரு பாசத்தோடு பார்த்து ஒரு வலிமையாக ஏதாவது வெட்டிய அந்த காயத்துக்காவது மருந்தாவது போடலான்னா அதை தடவியாவது கொடுக்குதா? அப்படி தடவி கொடுத்தா தலையில் தூக்கி வச்சு வணங்குங்க. இல்லைன்னா தாராளமாக திட்டுங்க. உங்கள் எல்லா உரிமையும் இருக்குது, தப்பே கிடையாது. அப்படியே அந்த சாமி கோவம் வந்து நல்ல நீதியின் பக்கம் சத்தியத்தின் பக்கம் நிற்கட்டும். நன்றி, வணக்கம்.